ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது வந்து பாத்தீங்கன்னா ஈரான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, எப்படி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சந்தேகத்துக்கும் எல்லா கான்ஸ்பிரசி தியரிக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சொல்லவா வேண்டும், இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கத்திய ஊடகங்களும் இந்த 2 நாளாக ஏராளமான கட்டுக்கதைகளை தான் வந்து கட்டவிழ்த்துட்டு இருந்தாங்க. என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கணும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இவர்கள் வெளியிட்ட வீடியோ இருக்குது, அதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல இதை காரணமா காட்டி இந்த 2 தலைவர்களை எப்படி கொன்னோமோ அதே மாதிரி நாங்க ஏராளமான தலைவர்களை இந்த 2 நாட்களுக்குள்ள கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே விட்டுருக்காங்க. அது உண்மையா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை கொடுத்து கொண்டிருக்கோம். முதல் விஷயமே நமக்கு தெரியும், இஸ்மாயில் ஹனியா அவர்களும் வந்து கொல்லப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து அநியாயமாக ஹிஸ்புல்லாவிலையும் வந்து பார்த்தா ஃபவுத் சக்கர் அவர்களும் வந்து கொல்லப்பட்டாங்க. இந்த இடத்துல 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 2 பேருமே முக்கியமானவங்களா இருக்கிறனால இஸ்ரேல் இப்ப இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதை பயன்படுத்தி இப்ப நிறைய பேர்த்த லிஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நேத்து நைட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாசுடைய 2 முக்கியமான தலைமைகளை நாங்க கொன்றிருக்கோம்னு இப்போ ஒரு அறிவிப்பு. முந்தா நேத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, ஹமாசுடைய முகமது லைஃப் அவர்களை நாங்க கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்புன்னு சொல்லிட்டு இப்ப டெய்லி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தலைமைகளை கொன்னுட்டோம், நாங்க இத்தனை பேர்த்த எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கொடுத்துட்டே இருக்காங்க. இதே நேரத்துல இஸ்மாயில் ஹனியாவே கொன்னது இவங்க தான். ஆனா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதை மறுக்கிறாங்க. ஏன்னா அதை ஏத்துக்கிட்டா போர் வரும், போர் வேணும். ஆனா அந்த போர் வந்து இவங்க செஞ்சதுக்கு பதிலடியா வரக்கூடாது, ஈரான் எங்க மேல பழிய போட்டுதான் போரை தொடங்குறாங்க, அதனால நாங்க அடிக்கிறோம்னு வந்து இஸ்ரேல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது நாங்க தான் அப்படிங்கிறத ஒத்துக்காட்டினாலும் அதை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நிறைய தலைவர்களை கொன்னதாக வந்து பொய்யான செய்திகளை இப்போது இஸ்ரேலுடைய IDF வந்து பரப்பி கொண்டே இருக்கிறாங்க. இந்த நொடி வரை 3-4 பேர்த்த வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹமாஸ்ல கொன்னுட்டோங்கிறாங்க, ஹிஸ்புல்லால கொன்னுட்டோங்கிறாங்க. இது எதையுமே வந்து பார்த்தா அவங்களுடைய தரப்புல இருந்து உறுதி செய்யல. ஆனா இது இல்லாம நேற்றைய தினம் ஒரு தாக்குதல் செய்யப்பட்டிருக்கு. வெஸ்ட் பேங்க்ல கார்ல போயிட்டு இருக்கும்போது தாக்கியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும், வெஸ்ட் பேங்க்ல. அதுல வந்து பார்க்கும்போது ஹமாஸை சேர்ந்த அல்கசாம் படையை சேர்ந்த ஒருத்தர் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸை அறிவிச்சிருக்கு. இது கூட வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க் தான். ஆனா இவங்க காசாவிலையும் லெபனான்லயும் நாங்க இத்தனை பேர்த்த கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு தனியா ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காங்க. நம்ம நல்லா கவனிக்கணும், இஸ்மாயில் ஹனியா இறந்ததாகட்டும், எல்லா தலைமைகளுமே இறக்கும் போதெல்லாம் வந்து அந்தந்த படைகளை சேர்ந்தவங்க கரெக்டா அறிவிச்சிடுறாங்க, யாருமே எதையுமே மறைக்கிறது இல்லை. ஆனா இஸ்ரேல் சொல்ற எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா இஸ்ரேல் நிறைய விஷயங்களே பொய்யாக சொல்றாங்க. அவங்களே என்ன பண்ணிடுறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடியவங்களை பலவீனப்படுத்துறதுக்காக அவங்களுடைய தலைமைகள்லாம் இறந்துருச்சு, இனி இந்த போர் வந்து என்ன ஆகாது, ரொம்ப நாள் வந்து தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காகவும் எல்லாத்துக்கும் மேல உலக நாடுகள் பார்த்துட்டு இருக்கு, உலக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த போரை எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்காங்க, இஸ்ரேல் தோல்வியை தழுவி கொண்டிருக்குது அப்படிங்கிறத வந்து மாத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து தலைமைகள் இறந்ததாக சொல்றாங்க. அது வந்து அங்க ஹமாஸையோ ஹிஸ்புல்லாவையோ பாதிக்காது. அவங்களுக்கு தெரியும் அந்த தலைமைகள் இறந்தாங்களா இறக்கலையான்ட்டு. இறந்தாலும் கூட அவர்கள் வந்து வீரியமாகத்தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொய்யை வந்து எதுக்காக போட்டுட்டு இருக்காங்கன்னா, இந்த ஊடகங்கள் மூலமாக பார்க்கக்கூடியவர்களுக்கு தான் போட்டுட்டு இருக்காங்க.
இப்போது வந்து ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க ரொம்பவே பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு 2 பேர் வந்து இறந்துருக்காங்கும் போது அதை உறுதி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற லிஸ்ட் எல்லாம் வந்து அவங்களையே கொன்னுட்டாங்க, இவங்களை கொன்றிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேல் சொல்றதை கண்மூடித்தனமா நம்பக்கூடிய அளவுக்கு இப்ப நிலைமை மாறி இருக்கு. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ரேஷனும் அதுக்கப்புறம் நடக்கவே இல்லை. யாருமே வந்து இன்னும் உறுதிப்படுத்தல. உறுதிப்படுத்தினா நம்ம தெரிவிக்கலாம். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இதை ஒரு சூழ்நிலையா யூஸ் பண்ணிட்டு இவங்க நாங்க இதை செஞ்சிருக்கோம் அதை செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னாடி கொன்னாங்களாமா, இப்பதான் நேத்து நைட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்களாமான்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எதையுமே நேத்து செய்யல, அவங்க சொல்றது எல்லாமே 10 நாள் ஒரு மாசம் இந்த மாதிரியான கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப செத்தது இப்ப கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படிங்கறதுக்கான விஷயம் ஏதாவது காட்டுறாங்கன்னா எந்த ப்ரூஃபும் காட்ட மாட்டேங்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி அவங்களுடைய மதிப்பை அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த பில்டப்பை கூட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவங்களுடைய மேற்கத்திய ஊடகங்கள் மூலமாக இஸ்மாயில் ஹனியா இப்படிதான் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏராளமான புரளிகள், 1 2 எல்லாம் கிடையாது. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க, போன்ல வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி அந்த சாஃப்ட்வேர் வச்சு எங்க இருந்தாங்களோ அந்த லொகேஷனை கண்டுபிடிச்சு அது மூலமா ட்ரோன் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்திகள் வந்துட்டு இருக்குன்னு பார்த்தா அவங்க தங்கியிருந்த பில்டிங் வந்து அவங்களுக்கு தெரியுமாமா இந்த இடத்துல தான் வருவாங்க, இந்த இடத்துல தங்க வைக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ரைசி அவர்கள் இறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்மாயில் ஹனியா வருவாங்கன்னு எதிர்பார்த்து 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த ரூம்ல வந்து பாம்பு வச்சிருக்காங்க, அதை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக வந்து இயக்கி இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியிருந்து வந்து தாக்குதல் நடக்கல, உள்ளிருந்து தான் வந்து தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய கான்ஸ்பிரசி தியரி ஆளாளுக்கு மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த சொல்லிட்டா அது வந்து ஃபைனல் ஆயிரும். அதை ஃபைனல் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன வேணா பொய் சொல்லிக்கலாம். அது வந்து அவங்க முடிவு பண்றதுக்குள்ள நம்ம என்னென்னலாம் பொய் சொல்றோமோ அதெல்லாம் வச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா சியா முஸ்லீம் சுன்னா முஸ்லீம் நடுவுல வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஏன்னா இஸ்மாயில் ஹனியாவை கொன்னது ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அவர் பல இடத்துல வந்து கொல்லப்பட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவர் பொது இடத்துக்கு வந்தவர். ஆனாலும் ஈரான்ல வச்சு கொன்னாதான் சியாக்களுக்கும் சுன்னாக்களுக்கும் நடுவுல வந்து பிரச்சனை வருங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை பண்ணிட்டாங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்லயே என்ன சொல்றாங்கன்னா ஈரானை நம்பி பிரயோஜனம் இல்லை, ஈரானே என்ன பண்ணிருப்பாங்க இந்த வேலையை பண்ணிருப்பாங்கிற அளவுக்கு இப்ப விஷயத்தை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேணுங்கிறது அதுதான், அவங்க வந்து பிரிஞ்சிடணும், யாருமே வந்து சேரக்கூடாது. இப்ப வந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலையை ஹிஸ்புல்லாவோ இல்ல ஹமாஸோ இல்ல வந்து துருக்கியோ சொல்ல போனா எந்த நாடுகளுமே பார்த்தா யாருமே வந்து ஈரான் மேல ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறதோ அந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணவே இல்லை. அப்படி பார்த்தா இப்ராஹிம் ரைசி அவர்கள் கூட தான் இறந்து போனாங்க. அப்பவே என்ன சொன்னாங்க, உடனே அடுத்த பதவிக்கு வரலான் இருந்தவங்க தான் இந்த வேலையை பண்ணிட்டாங்கன்னு கூட புரளியை கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரியான நிறைய புரளிகள் வந்து கொண்டே இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஈரான் ஒரு வீடியோவை போட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரிஜினல் வீடியோ கிடையாது, அது ஒரு சித்தரிக்கப்பட்ட வீடியோ. ஒரு பழைய பில்டிங்கை பிடிச்சி இப்படிதான் வந்து தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. நம்ம பிளாஸ்ட் ஆகக்கூடிய இதெல்லாம் நம்ம காட்டக்கூடாது. அதுல அவங்க என்ன காட்டுறாங்கன்னா ஒரு பெரிய கட்டிடம் நின்றுட்டு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஒரு கார்னருக்கு ஒரு ஜன்னலை காட்டுறாங்க. காமிச்சிட்டு ஒரு ட்ரோன் காட்டுறாங்க. அந்த ட்ரோன் வந்து பார்த்தா 7 கிலோ எடையுள்ள வெடிமருந்தை சுமந்து செல்லக்கூடிய ஒரு ட்ரோனா இருக்கு.
அந்த ட்ரோன் வந்து பாக்குறக்கே சிறுசு, 7 கிலோ தான் அப்படின்னா அது எவ்வளவு தூரம் இருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறுசா தான் இருக்குது. ரெண்டு கையிலேயே நம்ம தூக்கிடலாங்கிற அளவுக்கான ட்ரோனா தான் இருக்கு. அதை தான் என்ன பண்ணிருக்காங்க, ஏவி இருக்காங்க. அது என்ன ஆகுது, ஏவுன போது கரெக்டா போய் அந்த ஜன்னலை ஹிட் பண்ணி உள்ள போகுது. அந்த இடத்துல வந்து பிளாஸ்ட் ஆகுது. அதனாலதான் அது வந்து அந்த குறிப்பிட்ட இடத்த மட்டும்தான் வந்து தாக்கியிருக்கு. பக்கத்தால இருந்த ரூமு மேல கீழே எல்லாம் எங்கேயுமே தாக்கப்படலை. அது வந்து அந்த ஒரே ஒரு ரூமை மட்டும்தான் தாக்கக்கூடிய அளவுக்கான சக்தி இருக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த ட்ரோன் இருந்திருக்கு. அந்த ட்ரோனையும் காமிச்சு இதுதான் தாக்கப்பட்ட ட்ரோனு, இதுதான் வந்து தாக்கப்பட்ட முறைன்னு சொல்லி அவங்க காமிச்சிருக்காங்க. காமிச்சது மட்டும் கிடையாது, அங்க கூடவே வந்து பார்த்தா ஹமாஸுடைய மத்த அமைப்புகள் இருந்தாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய தலைவர்களும் அந்த பில்டிங்ல ஏற்கனவே இருந்திருந்தாங்க. அவங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் தாக்குதல் நடந்த போது உள்ள போய் பார்த்தேன், உள்ள போய் பார்த்தப்ப வெளியிருந்து வந்து ஹிட் ஆன மாதிரிதான் எங்களுக்கு இருந்துச்சு. ஏதோ ஒரு ட்ரோன் வந்துதான் அட்டாக் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சோ தவிர உள்ள இருந்து வெடிச்ச மாதிரி இல்ல. அதை வந்து நானா சொல்லக்கூடாது, ஈரான் உறுதிப்படுத்திட்டு இருந்தா நான் காத்திருந்தேன் அப்படிங்கிறதை வந்து அவரும் சொல்லியிருக்காரு. அப்ப வந்து பார்த்தா உள்ளிருந்துலாம் எதுவும் ஆகல, வெளியிருந்து தான் வந்து ஆகியிருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து வெளியிருந்து ஆனாலும் சரி, அங்க இருந்த முக்கியமான ஆட்களை எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா கைது செய்து இப்போது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க ஈரான். ஏன்னா IRGC படையிலேயே வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் கூட வந்து காரணமா இருக்கலாமா, அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்பையா வேலை செஞ்சிருப்பாங்களா, இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து உள்ளக்குள்ள வந்து அடிச்சிருக்காங்க, ஒரு சின்ன ட்ரோனை வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்கும் போது அது வந்து இவங்களுடைய பாதுகாப்புல யாராவது வந்து மொசாட் யாராவது உள்ள இருக்காங்களா அப்படிங்கறதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா விசாரிச்சுட்டு தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. கைது பண்ண எல்லாருமே குற்றவாளிகள் கிடையாது. ஆனா குற்றவாளிகளை கண்டுபிடிச்சா கண்டிப்பா அவங்களே தூக்குல போட்டுருவாங்க. இதை பல தடவை பல நாடுகள்ல வந்து செஞ்சிருக்காங்க. முக்கியமா ஈரான் தூக்குல தான் போடுவாங்க, வேற எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டாங்க. துருக்கி கூட ஜெயில போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து மொசாட்டுடைய உளவாளிகள் இதுக்கு முன்னாடி 4 பேர்த்த வந்து போட்டிருக்காங்க. ஈரான்ல வந்து இதுக்கு முன்னாடி இந்தியாவை சேர்ந்த 9 பேர்த்த வந்து போட்டிருந்தாங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த விசாரணையும் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இவங்களுடைய கட்டுக்கதைக்குள்ள இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இன்னும் வந்து இந்த விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறாங்க. நாள் பட வரும்போது இன்னும் சில தகவல்கள் மாறக்கூட செய்யலாம். ஆனா இப்ப முதல் கட்டமாக இதை தான் வந்து அவங்க வீடியோவாக ஒரு சாம்பிளா வெளியிட்டிருக்காங்க. அதனால தலைமைகள் இறந்துட்டாங்கன்னு வர்றதும், இஸ்மாயில் ஹனியா இப்படிதான் இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படக்கூடிய செய்திகள் எல்லாமே பிரிவினைக்காகவும் பலவீனப்படுத்துறதுக்காகவும் அவங்கதான் வெற்றி அடைந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதை காட்டுறதுக்காகவும் தான் இதெல்லாம் வந்து செய்து கொண்டிருக்காங்க. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து உண்மைத்தன்மைங்கிறது இருக்காது. இதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர்த்தையும் கொண்டுட்டு என்ன சொன்னாங்க, நாங்க செஞ்ச தாக்குதல்ல இத்தனை பேர் ஹமாஸ் தான் இறந்தாங்க, ஒரு குழந்தைகள் கூட இறக்கலைன்னு சொன்னவங்க தான் அந்த மேற்கத்திய ஊடகங்கள். அதனால அதை நம்பிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கறாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். இது இப்ப ஈரான் கொடுத்த அப்டேட்டாக இருக்கு. இது இல்லாம நிறைய போர் சூழல்ல வந்து அப்டேட்டான செய்திகள் வருது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.